நம்ம ESEVAI Login சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை மக்களுக்கு மருத்துவ சிகிச்சைகளையும் மருத்துவ உதவிகளையும் இலவசமாக வழங்குவது தான் இந்த காப்பீட்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஸோ இந்த காப்பீட்டு திட்டத்தின் பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மருத்துவ சிகிச்சையை பொறுத்து ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரையிலான மருத்துவ காப்பீடு வந்து நமக்கு கிடைக்கும். தற்போது ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்குது. ஸோ இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமே வந்து இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்கு சென்றடையணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு தகுதிகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கு உட்பட்டு வருமானம் வருகின்ற அனைத்து குடும்பங்களும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு வந்து எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ESEVAI மையத்தின் வழியாக இதை வந்து நீங்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு வந்து நீங்கள் வெளியே எங்கேயும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ESEVAI மையத்தில் மட்டும்தான் இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏன்னா வந்து இதற்கென்று பிரத்யேகமான ஒரு ESEVAI மையம் இருக்குது. ஸோ அங்கே மட்டும்தான் நீங்கள் இதை அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் அங்கே அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வருமான சான்றிதழ், உங்களுடைய குடும்ப வருமான சான்றிதழ் ப்ளஸ் வந்து ரேஷன் கார்டு ஒரிஜினல் மற்றும் அதனுடைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஸோ இதெல்லாம் கொண்டு போய் அந்த ESEVAI மையத்தில் இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த ஆவணங்களை சரிபார்த்துட்டு உங்களுடைய அடிப்படை விவரங்கள் மற்றும் கைரேகையை பதிவு செய்த பின்னர் ஒரு குடும்ப புகைப்படம் வந்து எடுப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அந்த பாதுகாப்பு திட்டத்திற்கான ஸ்மார்ட் கார்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு குடும்ப தலைவர் அல்லது குடும்ப அங்கத்தினர் யார் வேணாலும் போய் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்த பின்னர் ஸ்மார்ட் கார்டு, அதாவது அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான ஸ்மார்ட் கார்டு வழங்குறதுல எதுவும் பிரச்சனை, ஸோ ஒருவேளை உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு தொலைஞ்சு போயிட்டாலோ இந்த வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிஷரி அப்படிங்கிறதுல மெம்பர் சர்ச் இ கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு புது பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா Health இன்சூரன்ஸ்க்கான ஸ்மார்ட் கார்டு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூஆர்என் நம்பர் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு இருக்கும். அதில் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான யூஆர்என் நம்பரை கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அடிஷ்னலாக ஃபில் பண்ணணும். ஜெண்டர், டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜு, உங்களுடைய பின்கோடு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ உங்களுடைய யூஆர்என் நம்பர் தெரியலனா கூட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜில் இருக்கக்கூடிய மொத்த ஸ்மார்ட் கார்டும் வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ அதில் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு என்ன வந்து நீங்கள் ஃபைன் பண்ணிவிட்டு பாலிசி நம்பர் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா புது பேஜில் அந்த பாலிசி நம்பருக்குடைய விவரங்கள்லாம் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட் இ கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் ஸ்மார்ட் கார்டு டவுன்லோட் பண்ணும்போது உங்களுடைய பேர், அட்ரஸ் வந்து தமிழ் ஃபாண்ட்டில் வரல அப்படின்னா இந்த பேஜை வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடலாம். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஃபாண்ட் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் பர்டிகுலராக இன்ஸ்டால் பண்ணுறதை வந்து சிவில் சப்ளைஸ் அப்படிங்கிற ஹெட்டு கீழே இருக்கிற தமிழ் ஃபாண்ட்டை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் ஃபாண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அந்த ஃபாண்ட்டை. ஸோ அதனால் வந்து எனக்கு கரெக்டாக ஸ்மார்ட் கார்டு வந்து பிரிண்ட் அவுட் கிடைக்கிது. ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கவர் ஆகும் அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெப்சைட்டில் பெனிஃபிஷரி அப்படிங்கிறதுல ட்ரீட்மெண்ட் கவர்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் நீங்கள் இந்த பேஜை வந்து நீங்கள் விசிட் பண்ணி ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.